காவிரியில ஒவ்வொரு வருஷமும் 100 டிஎம்சி, 150 டிஎம்சி தண்ணி வந்து வீணா கடல்ல போயிட்டு இருக்கு. இப்போ ஜூலை மாசத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் 7 முறை மேட்டூர் அணை நிரம்பி அந்த தண்ணி வந்து கடல்ல கலந்து இருக்குது. எவ்வளவு தண்ணினா 50 டிஎம்சி தண்ணி 4 மாசத்துல கடல்ல போயிருக்கு. அதுல ஒரு 3 டிஎம்சி தண்ணி அங்க நீரேற்று மூலமாக, ஒகேனக்கல் மூலம் நீரேற்று மூலமாக கொண்டு வந்து தருமபுரி மாவட்டத்தில் உள்ள 80 விழுக்காடு ஏரி குளங்களை நிரப்புற திட்டம் தான் ஒகேனக்கல் காவிரி தருமபுரி உபரி நீர் திட்டம். இந்த பேர் வச்சதே நான் தான். காவிரி தண்ணி இங்க பில்லிகுண்டுல இங்கதான் வருது உள்ள. அதுல தருமபுரி மாவட்டம் நீங்க அனுபவிச்சு அதுக்கு பிறகுதான் கீழே இருக்கிற மாவட்டம் அனுபவிக்கணும்ல. உங்களுக்கு தானே அந்த முதல் உரிமை இருக்கு. அது ஏன் இவ்வளவு நாளா கேட்காம இருக்கிறீங்க? வாங்க, தெருவுக்கு வாங்க, சத்தம் போடுங்க, போராட்டம் பண்ணுங்க, அழுத்தம் கொடுங்க. நான் இருக்கிறேன் உங்க கூட, நான் இருக்கிறேன், நானும் சேர்ந்து பண்றேன். கேட்டா தான் கிடைக்கும். அமைதியா இருந்துட்டீங்கன்னா அது யாராவது பண்ணுவாங்க, யாராவது யாரும் பண்ண மாட்டாங்க. நம்ம மட்டும்தான் பண்ண முடியும். நான் இந்த அன்புமணி ராமதாஸ் மட்டும்தான் உங்களுக்கு செய்ய முடியும்.